ராசின்னு சொன்னாலே இப்போ நீரும் நெருப்புமாக செயல்படக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் எப்படி நீரும் நெருப்புமாக. அப்போ அந்த நீரு நெருப்பு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. பரபரப்பு அப்படிங்கிற மாதிரி தவிப்பும் பரபரப்பும் ரெண்டுமே. அப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக கையாள வேண்டும். அதாவது பொதுவா ஒருத்தருக்கு ஒரு வாக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, ஒரு செயலை செய்து கொடுப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்திற்கு செல்வதாக இருந்தாலும் சரி, நாம கவனமாக இருந்தால் புவனம் ஆளலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கும் வாசகத்துக்கு தகுந்த மாதிரி உள்ள ராசி தான் கடகராசி. அப்போ கடகராசிக்கு என்னென்ன செயல்பாடு பொதுவா அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த மாதம் உங்களுக்கு சீரமைப்பு மாதமாக இருக்கும். எதையும் ஒரு சீர் செய்து கொண்டு போகக்கூடிய செயலும் துணிவும் ஒரு நல்ல சிந்தனையும் உங்களுக்கு வரும், செயல்படுத்துவீங்க. அதே மாதிரி எல்லா விஷயத்திலையும் ஒரு முறை வேணும்னு சொல்லி அந்த முறையை பின்பற்றக்கூடிய அமைப்பு இந்த மாதம் நீங்க செயல்படுத்துவீங்க. அதே போல ஒரு நல் உறவுகள், நல் இணக்கம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துடைய சப்போர்ட்டையும் உதவியையும் சேர்த்துறதுக்கு முயற்சி பண்ணி வெற்றி பெறக்கூடிய மாதமாக கூட இந்த மாதம் இருக்கிறது. ஒரு நிர்வாகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த நிர்வாகத்துல நிறைய மாற்றங்கள் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. தொழில் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சுய தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்ல ஏதாவது ஒரு முயற்சி முன்னேற்றத்தை செய்வீங்க. அதே போல உத்தியோகத்துக்கு போறவங்களுக்கு ப்ரமோஷனுக்காக எழுதக்கூடிய வாய்ப்பு, பரீட்சை எழுதக்கூடிய வாய்ப்பு, ப்ரமோஷனுக்காக படிச்சு பரீட்சை எழுதுறதுல வெற்றி கிடைக்கும். அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் எதிர்பாராத மாற்றங்கள் உண்டாகும் மாதம். அதுல நல்லது இருக்கலாம், கெட்டது இருக்கலாம். அதே போல வம்பு வழக்குகளுக்காக கேஸ் நடந்ததுன்னா இந்த மாசம் ஏதாவது ஒரு வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கலப்பு திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் வரக்கூடிய அமைப்புல இருக்கு. கலப்பு திருமணம்னு சொல்லக்கூடிய திருமண அமைப்பு இந்த மாதம் அதற்குண்டான முயற்சியோ வெற்றியோ நடக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது.
மனசுக்கு நெகிழ்ச்சியான விஷயங்கள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சந்தோஷம் தரக்கூடியது, உங்களை குணச்சித்திரமாக மாற்றக்கூடியது, உங்களுடைய புதிய வாய்ப்பு, அதாவது தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு புதிய துறைகளும் புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். படிக்கும் பொழுதே வேலை வாய்ப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த மாதம் ஒரு ஆரம்பம் குறிப்பீங்க. உங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ, படிக்கும்போது வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதுக்கு நிறைய கடகராசிக்கு இந்த மாதம் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். உறவுகளால் ஏதாவது ஒரு தொந்தரவுகளை சந்திக்கக்கூடிய மாதம். அதனால் உறவுகளில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்றோம் பார்த்தீங்கன்னா, உங்க ராசிக்கு எதிர் ராசியில், அதாவது ஏழாவது ராசியில பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், சுக்கிரன் 3 பேரும் போய் மகரத்துல இருக்காங்க. அப்போ இந்த மகர ராசிங்கிறது உங்களுக்கு எதிர் ராசி. அப்போ இந்த எதிர் ராசியில போய் அதிகார கிரகங்கள் இருக்கிற காரணம் உங்களுக்கு அதிகாரத்துல வெற்றியும் கிடைக்கும், அதே அதிகாரத்துல ஆபத்தும் வரும். அதனால 100% யோசிச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு விஷயத்துல கால் வைக்கணும். இல்லைன்னா ஏதாவது ஒரு சிக்கல் வந்துடும். அப்போ அதே ஏழாம் வீடு உங்களுக்கு பலமா இருக்கிறதுனால நண்பர்களால் உதவி இருக்கு, நண்பர்களால் துரோகமும் இருக்கு. ஜாக்கிரதையா நம்ம பயணப்பட்டுக்கணும். அந்த பயணத்துல ஏதாவது தடங்கள் வந்தது அப்படின்னா எந்த உறவு அப்படிங்கிறத பார்த்து நம்ம விலகி இருந்துக்கிட்டோம்னா இந்த மாதம் விலகிறது உங்களுக்கு எல்லா மாதமும் நல்ல உதவியா இருக்கும். அப்போ உங்களுடைய என்ன சொல்லலாம், உங்களுடைய நன்னடத்தைக்கு ஒரு களங்கம் வரும். அந்த களங்கத்திலிருந்து தப்பிச்சுக்கணும். பெண்கள் உறவில் ஜாக்கிரதை. பொதுவா எப்பவுமே நல்ல ஜாக்கிரதையா இருந்துக்கிறது நல்லது. இந்த மாதம் இன்னும் கூட சிறப்பா ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. தேவையில்லாத வீண் விரயங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு, அதுல இருந்து தப்பிச்சுக்குங்க. அதே மாதிரி பரீட்சை எழுதினவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாதம். பிஎஸ்சி எக்ஸாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதினவங்களுக்கும், வெளிநாட்டுக்கு வெளியூர் போறதுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு, வெளிநாட்டுக்கு வெளியூர் போறவங்களுக்கு முயற்சி பண்றது, அந்த பேப்பர் சரியாகிறது, டாக்குமெண்ட் ரெடி ஆகிறது, இதுல எல்லாம் உங்களுக்கு இந்த மாசம் சில சிக்கல்கள் தீரும். அப்படி ஒவ்வொரு அமைப்பிலுமே உங்களுக்கு நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. இந்த மாதம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். பெரியவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் தந்தை உறவு அப்படிங்கிறப்போ தாய்க்கு ஏதாவது ஒரு ஆரோக்கிய செலவு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு. ஒரு 80 வயசு 85 வயசு இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்.
தந்தைக்கு அப்படின்னு பார்க்குறப்போ தந்தையுடைய உயர்நிலையில் ஏதாவது ஒரு பாதிப்பு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். உயர்நிலையில், அதாவது பதவியிலோ நம்ம செயல்பாட்டிலோ அப்படின்னு. பணம் ஏதாவது ஒரு வகையில கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. திடீர் வருமானமாக வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. ஏன்னா உங்களுடைய எதிர் திசை நல்ல இயக்கத்தில் இருக்கு. மகர ராசி நல்ல இயக்கத்தில் இருக்கு. ராசிக்கு உண்டானவன் போய் திருக்கணித பிரகாரம் மீன ராசியிலேயே இருக்க. மீன ராசின்னு சொல்றதும் பொருளாதார ராசி தான். அப்போ பொருளாதார ராசியில உங்கள் ராசிநாதனே இயக்கத்துல இருக்கிறதுனால தடை தாமதப்பட்ட ஏதாவது ஒரு செயல்பாடு உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகிறதுன்னு அர்த்தம். அப்போ வயசானவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி, குருமார்களுக்கு செய்யக்கூடிய உதவி. ஏன்னா உங்க ராசிக்கு 12இல் போயிட்டு குரு இருக்கிறாரு. அப்போ வயதான குருமார்கள், உங்களுக்கு படிப்பு சொல்லி தந்த குருமார்கள், உங்களுக்கு தொழில் கற்றுக் கொடுத்த குருமார்கள், ஆசான்கள்னு சொல்லக்கூடிய குருமார்களுக்கு உதவி செய்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுங்கிறதெல்லாம் வந்து இந்த மாசம் இரண்டும் கலந்த அமைப்புல இருக்கு. வாக்குவாதமும் சந்தோஷமும் ரெண்டும் கலந்த அமைப்புல இருக்கு. உங்களுடைய நாக்கும் வாக்கும் சரியாக இருந்தால் சந்தோஷமான வாழ்க்கை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கவனமா இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம் குடும்ப வாழ்க்கையில. அப்போ உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் நன்மையே செய்யும். உங்களுக்கு இந்த மாத வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இல்லாதவங்களுக்கு உணவு தானம் செய்தல் உங்களுக்கு சிறப்பான வழிபாடா இருக்கும். அதே போல உங்களுக்கு கற்கடகேஸ்வரர் வழிபாடு சிறப்பா இருக்கும். திருவிடைமருதூர் அபிராமி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த வழிபாட்டை செய்யுங்க, உணவு தானம் செய்யுங்க. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கும். வணக்கம், வாழ்க.